இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் முதலாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். இயேசு உம்மை அத்தி மரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டோம் என்று பிலிப்பு நத்தனியேலிடம் கூறிய போது அவர் நசரேத்தில் இருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று கேட்டார். நம்பிக்கையின்றி இயேசுவை பார்க்கச் சென்ற நத்தனியேலை பார்த்து, உண்மையான இஸ்ரேலர், கபடற்றவர் என்று இயேசு கூறினார். முன்பின் தெரியாத ஒருவர் என்னை பற்றி எப்படி சொல்லுகிறார் என வியப்புற்ற நத்தனியேலுக்கு இயேசு ஆண்டவர் சொல்கிறார், அத்தி மரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று சொன்னார். அப்பொழுது நத்தனியேல் இறைமகன் என இயேசுவை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு விசுவசித்தார். அவருடைய விசுவாச நம்பிக்கையின்மையை அறிந்த இயேசு அவரிடம், இதைவிட பெரியனவற்றை காண்பீர் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் சிறிய அனுபவங்களில் தொடங்கினாலும் தேவன் அதை பெரிய வெளிப்பாடுகளுக்கு கூட்டிச் செல்கிறார். நம்முடைய மறைவான ஆராதனைகளையும் ஜெபங்களையும் உள்ளத்தின் ஆழத்தையும் கண்ணீரையும் அவர் நன்கு அறிவார். ஆரம்பத்தில் எங்களுடைய நம்பிக்கை குறைவாக இருந்தாலும் பின்னர் ஆண்டவருடைய மகிமையின் மேன்மையான வெளிப்பாடுகளை நாம் காண்போம். ஜெபத்திற்கு பதில் ஒரு சிறிய அதிசயம், உள்ளத்தில் அமைதி, இப்படியான சிறிய அனுபவம் நம்மை பெரிய விசுவாசத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். நாமும் ஆண்டவரிடம் திறந்த மனதோடு சென்றால் அவர் நம்முடைய மறைந்த தேவைகளையும் நிறைவேற்றுவார். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவரை முழுவதுமாக நம்பி விசுவசிப்போம். எங்களுடைய வாழ்வை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். ஆமேன்.